Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். மழை கொஞ்சம் வரா மாதிரி இருந்ததுனால நான் கோலம் பெருசாக போடல. ஏன்னா எங்கள் வீட்டில் அது குழ குழன்னு வண்டி கீழே இறக்கும்போது வழுக்கி விட்டுரும். காலையில் வந்து ஒரு 7-8 பூரி அளவுக்கு பிளான் பண்ணிவிட்டேன். ஏன்னா அவன் பூரி கேட்டிருந்தான். அவனுக்கு மட்டும் பூரி பிளான் பண்ணிவிட்டு எங்களுக்கெல்லாம் இட்லி, தேங்காய் சட்னி, அவனுக்கு பூரி, தக்காளி தொக்கு. பூரி பொரிக்கிறதுக்கு முன்னாடியே அப்பளம் அதெல்லாம் பொரிச்சிட்டோன்னா எண்ணெய் திருப்பி திருப்பியும் ரீஹீட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடியே அப்பளம் கருடா ரெண்டுமே பொரிச்சு வச்சுக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி இப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். கோஸ் கறி, பம்கின் பரங்கிக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு சிம்பிளாக இன்றைக்கி இதுதான் லஞ்சுக்கு மெனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு சைட் பை சைடு அவனை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுச்சு. நான் என்ன ஆசைப்பட்டேன், எனக்கு என்ன நடந்துச்சு, அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து பரதநாட்டியம்னா ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்னவோ கிளாசிக்கல் வோக்கலில் தான் ரொம்ப இஷ்டம் போல் இருக்குது. அதனால என்னை கொண்டு பாட்டு கிளாஸில் சேர்த்து விட்டுட்டாங்க. எனக்கு பெருசாக பாட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் எங்கள் அம்மாக்காக தான் போகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து அது ஒரு 3 to 4 years படிச்சிருப்பேன், கற்றுக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அப்போ கூட எங்கள் அம்மா ஃபோர்ஸ் பண்ணாங்க. எனக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நான் ஏதோ காரணம் சொல்லி அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். பாட்டு கண்டினியூ பண்ணலை. அதே மாதிரி எனக்கு வந்து தெலுங்கு மொழியில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் யாருமே அந்த சமயத்தில் தெலுங்கெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. ஹிந்தி தான் ப்ரைவேட்டாக எக்ஸாம்லாம் எழுதி அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு என்னவோ தெலுங்கு மேலே ஒரு க்ரேஸ் இருந்தது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெலுங்கு பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த மொழியினாலே ரொம்ப இஷ்டம். எங்கள் அம்மா என்னை ஃபோர்ஸ் பண்ணி ஹிந்தி கிளாஸ்க்கு சேர்த்து விட்டாங்க. அது ஒரு 3-4 எக்ஸாம் எழுதினேன். எனக்கு அதுலேயும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை ஹிந்திலையும். ஈவன் தோ நாங்கள் ஹிந்தி எனக்கு வரும், பேச வரும், எழுத படிக்க வரும், இருந்தால் கூட எனக்கு தெலுங்கு மேலே பற்று இருந்ததுனால நான் ஹிந்தி அதுவும் 10th வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுவும் ஒரு 3 எக்ஸாமும் ராஷ்டிர பாஷா வரைக்குமோ ஏதோ தான் எழுதினேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் அதாவது இந்த 10th வந்துருச்சுன்ற காரணத்தை சொல்லி நான் அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். மேபி எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எங்கள் அம்மா ஃபோர்ஸ் பண்ணியிருந்தா நான் ஏற்றுருந்துருப்பேன் போல இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு ஷார்ட் ஹேண்டில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா எனக்கு டைப்ரைட்டிங் தான் ரொம்ப ஃப்யூச்சரில் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைப்ரைட்டிங்கில் ஜாயின் பண்ண வச்சாங்க. அது கூட இங்கிலீஷ் வந்து நான் ஹையர் வரைக்கும் முடித்தேன். தமிழ் படிக்க சொல்கிறதுக்கு அந்த சார் எங்கள் அப்பா கிட்ட வந்து அவ்வளோ கெஞ்சினார், உங்கள் பொண்ணு டிஸ்டிங்ஷன் தயவு செஞ்சு தமிழ்லேயும் சேர்த்து விடுங்கன்னு சொல்லிட்டு. நானாக போகவே இல்லை. ஸோ நம்மளுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் தான் நம்ம அடுத்தடுத்தது மேல் நோக்கி நம்ம போவோம். என்ன தான் பேரண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி நம்மளை படிக்க வச்சாலும் நம்மளுக்குன்னு ஒரு பேஷன், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
நான் கிளாஸ் எடுக்கும்போது கூட எனக்கு வந்து சயின்ஸ் மேலே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பட் எங்கள் அம்மாவோட தூரத்து ரிலேட்டிவ் அண்ணா முறை வரும், எங்கள் மாமா மாதிரி. அவங்களாம் வந்து பேங்க் ஸ்டாஃபு. ஸோ எங்கள் அம்மா வந்து என்னை ரொம்ப கம்பல் பண்ணி காமர்ஸ் எடுக்க வச்சாங்க. ஸோ என்னால் சயின்ஸ் பக்கமும் போக முடியல, நான் ஆர்ட்ஸ் எடுக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ நான் இந்த எனக்கு பிடிக்காத எல்லாமே என்னோடய லைஃப்பில் வந்ததுனால நான் என் பசங்கக்கிட்ட நான் ரொம்ப எனக்கு நடந்த தப்பு எதுவும் என் பசங்களுக்கு நடந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்க்க ஆரம்பித்தேன். அவங்களுக்கு எது பிடிக்குதோ, எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் தான் அவங்களுக்கு நான் எங்கள் அம்மா பண்ண தப்பெல்லாம் நானும் பண்ணினேன். பட் அவங்களுக்கு ஹிந்தி படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி படிக்க வச்சேன். 6-7 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணான் பெரியவன். அவன் வேண்டான்னு சொன்னோடனே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு சயின்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால அதுவும் மெடிசன் போகணுன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை. என்னோடய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட், எங்கள் ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் ப்ளஸ் எங்கள் அம்மாவோட வற்புறுத்தல், இதனால தான் என்னால் எடுக்க முடியாத போச்சு. அந்த கனவு எனக்கு இருந்தால் கூட என்னோட பசங்க மேலே என்னால் அதை திணிக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து மெடிசனில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க கம்ப்யூட்டர் சைடு தான் போக விருப்பப்படுறாங்க. ஸோ பெரியவன் அப்படி தான் அவனோட சாய்ஸ்க்கு தான் நான் விட்டேன். ஒரு வார்த்தை கூட நான் சொல்லலை, ஒரு சஜஷன் கூட நான் சொல்லலை. அவங்களோட முடிவு அவங்க பேஷன் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் யாருக்காவது நீங்கள் நினச்சது நடக்காமல் அம்மா அப்பாக்காக ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஏதாவது படிச்சிங்களா, கற்றுக்கிட்டீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. நான் கற்றுக்கிட்ட ஆசைப்பட்டது எல்லாமே எங்கள் அம்மா ஒரு வேளை ஓகே சொல்லி அதுக்கு அனுப்பிச்சிருந்தாங்கன்னா நான் ஒரு வேளை அதில் ஷைன் ஆயிருந்திருப்பேனா என்னன்னு தெரியல. ஏன்னா எனக்கு அவ்வளோ பேஷன் இருந்தது அது மேலே. அதுக்கப்புறமா சூழ்நிலை காரணமாக நான் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அப்படியே உங்கள் கூட பேசிக்கிட்டே சமையலும் ஆயிடுச்சு. தேங்காய், ஜீரகம், காஞ்ச மிளகா, கொத்தமல்லி இதை வந்து ஒரு கோஸாக கொஞ்சம் அரைச்சிட்டு இந்த கோஸ் கறியில் போட்டு ஒரு பெரட்டை பரட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி கோஸ் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு அப்படியே நறுக்கி வச்ச கோஸை எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி அதை சுண்டினதுக்கப்புறம் இது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் அன்றைக்கி எனக்கு டைம் இல்லையா என்னன்னு தெரியல, நான் வேக வச்சுட்டு அதில் தான் இதை போட்டு பெரட்டினேன். இந்த டேஸ்ட்டோட அந்த வதக்கல் கறி தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஈவன் தோ இது ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா நம்ம அதை எண்ணெயிலேயே நம்ம வேக வச்சு குன்ன வைக்கிறோன்றதுனால அது கொஞ்சம் கம்மி தான். இது வந்து நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் கீழே போகாமல் கரெக்டாக தண்ணி வச்சு வேக வச்சா இந்த கறி தான் ஹெல்த்துக்கு நல்லது. இன்றைக்கி இப்படி தான் டே போச்சு. மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் எல்லாம் சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு அப்பாடான்னு வந்து எப்போ உட்காருவோன்ற மாதிரி இருந்தது. ஆடி மாதம் பிறந்துருச்சுனாலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியாவில் விசேஷம் வரும், கூழ் ஊற்றுவாங்க. அந்த ஆடி ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு தேங்காய் சுடுறதுன்னு சில ஊரில் பழக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது கமெண்ட்டில் தெரிவிக்கணும்னா தெரிவிக்கலாம். பாய்.